கூட விளையாட போய் ஒரு வாட்டை கீழே ஓடுது. பிள்ளையாரப்பா நல்லபடியா எங்களுடைய பயணம் போய் வந்து அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறோம் உங்களோட பிள்ளையாட்டு. கண்டி நுவரெலியா பதுளை நோக்கிய பயணம் இன்றைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது.
அந்த வியூ எல்லாம் சூப்பரா இருக்குடா.
எங்க வந்தீங்க?
நாங்கள் கண்டிக்கு ரிப் வந்திருக்கிறோம், அவ்வளோதானே.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungal sako team என்ன டீம் எல்லாரும் நிற்கிறோம். ஸோ நேற்று வந்து எல்லாருக்கும் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். நாங்கள் நாங்கள் ட்ரிப் போகிறோம் அப்படி என்று சொல்லி. ஆனால் பார்க்காத ஆட்களுக்கு நான் திரும்பியும் சொல்கிறோம், கண்டி நுவரெலியா பதுளை நோக்கிய பயணம் இன்றைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நல்ல ஒரு சுக நேரத்தில் இன்றைக்கு வந்து எங்களுடைய ஆற்றுக்கட்டு பிள்ளையாருக்கு முன்னால் நிற்கிறோம். ஸோ எல்லாரும் வந்து வேலை வந்து என்ன இது எல்லாரும் ஒரு சந்தோஷமாக போக போகிறோம்.
ஓ
ஏதோ நன்மை எப்படி ஒரு ஃபீலிங்
போவோம் போவோம்.
முதல் போவோம் போவோம் என்ன. ஸோ ஓகே, நிறைய நாள் பிளான் வந்து இன்றைக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்குது. ஆரம்பமாக வந்து இங்கே வந்து தேங்காய் உடைச்சிட்டு நாங்கள் எங்களை பலமாப்படியான ஆத்துக்கட்டு பிள்ளையாரில் தேங்காய் உடைச்சிட்டு தான் நாங்கள் போகிறது வளமை.
ஆட்டுக்கட்டு பிள்ளையார
இப்போ தேங்காய் உடைச்சி சாமியெல்லாம் கும்பிடு வாடியா பக்தி மயமாக ரெடியாக அப்புறம் வாங்க போகலாம். ஓகே, இப்போ வந்து கோயிலுக்கு வந்தாச்சேனே. ஃபஸ்ட்டு வந்து எங்களை பிரவீன் அண்ணா வந்து தேங்காய் உடைக்க போகிறாரு என்ன. அப்படியா நேர்ந்து கட்டி எல்லாமே நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் வீடியோ பார்க்குற நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்க. எங்களுடைய பயணம் வந்து எல்லாரும் சந்தோஷமாக அமையணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்காக ஒரு ப்ரே பண்ணி கொள்ளுங்க. சந்தோஷமாக இந்த பயணம் அமையணும் அப்படின்னு சொல்லி இப்போ தேங்காய் உடைச்சிட்டு திருநூறெல்லாம் சாத்திட்டு வலிக்கிறோம். பிள்ளையாரப்பா நல்லபடியாக எங்களுடைய பயணம் போய் வந்து அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறோம் உங்களோட பிள்ளையாட்டு. இப்போ வந்து
புனே விக்னங்கள் தீர்க்கும் வித்தகனே ஸ்ரீ விக்னேஸ்வரா கணபதி மா கணபதி மூசிக வாகனா. நாங்கள் இந்த நாள் இந்த சன்னிதானத்தை கடந்து உங்கள் சன்னிதானத்துக்கு வந்து உன்னை தரிசிச்சுட்டு ஒரு பயணம் ஒன்று போகிறோம் அப்படின்னு ஈஸ்வரா. இந்த பயணம் எங்களுக்கோ நாங்கள் போகிற வாகனத்துக்கோ எங்களை நம்பி வாரவங்களுக்கோ எங்களுக்கு எதிர்த்து வாரவங்களுக்கோ எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் சன்னிதானத்துக்கு வந்து எப்படி நல்லபடியாக உங்களை கும்பிடுத்து போகிறோமோ அதே போல் ஒரு ஆபத்தும் இல்லாமல் இந்த சன்னிதானத்துக்கு திரும்ப நாங்கள் வந்து சன்னிதானத்து வழியாக நாங்கள் போகணும், வீட்டை போகணும், நல்லபடியாக போகணும் அப்படின்னு ஈஸ்வரா. இந்த வில்லங்களும் இல்லாமல் நாங்கள் நல்லபடியாக அந்த பயணத்தை சிறப்பிக்க எங்களோட துணையாக இருக்கணும் விக்னேஸ்வரா.
சிதறி தேங்காய் சிதறி தானே. சரி, இப்போ வந்து வாகனத்துக்கு வந்து முதலாவது திருநூறு சாத்தணும். இதோ நீங்கள் பொட்டடுங்க உங்களோட கையால். சந்தோஷமா ஒரு புன்சிரிப்போட வலிக்கிறோம். இதே மாதிரி நல்ல பயணம், இந்த பயணம் வந்து ஒரு நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டியது. வண்டியில ஏறும் ரொம்ப சீக்கிரம் ஏறுங்க.
நாங்கள் இடம் முடியுதோம் ப்ரோ,
என்ன
நாங்கள் இடம் முடியுதோம் முன்னுக்கு.
என்னடா எல்லா பயணத்துலையும் வந்து
டேய் ஒருத்தரும் கோவிக்காதுங்கடா, எனக்கு சக்தி வரடா ப்ளீஸ். நான் முன்னுக்கு
எல்லா பயணத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனத்தில் இடம் பிடிக்கிறது வந்து ஒரு விசேஷமா இருக்கும். ஏன்னா முதலாவது ஞாபகம் அதுதான், கடும் விசேஷம் மாதிரி இடம் பிடிக்கிறது.
கடும் விசேஷம், கடும் விசேஷம்.
ஏன்னா அது சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும்.
இல்லை இல்லை நான் கொஞ்சம் தூரம் போன மாதிரி தருவேன் சரியா, கோவிக்காங்க ஒருத்தரும்.
ஓகே, நல்லபடியாக பயணம் ஆரம்பிச்சது என்ன, நல்ல சந்தோஷமா ஹாப்பி தானே?
சந்தோஷம், நல்ல சந்தோஷம் மக்கள் சந்தோஷம் தானே.
ஹாப்பியான பயணம், ஹாப்பியாக போய் ஹாப்பியாக வரணும். என்ன டிரைவர் டிரைவர் நஞ்சரியர் வினித் என்னென்ன என்னன்னா ஃபன் பண்ணுறோம், ஃபன் பண்ணுறோம்.
என்ன செய்யறோம்? ஃபன் பண்றோம். என்ன ஃபன் பண்றோம். எல்லாம் ஒரு ஒரு ஹாய் ஆட்டங்க. ஹலோ ஹாய் மக்களே, நான் தெரியும்.
தம்பி நீ தெர்றடா வடிவா.
சரி
இப்போ வந்து பெரிய போகிறது போய் கொண்டிருக்கோம். என்ன
அது டீசல் பாத்தியா?
டீசல் அடிக்க போகிறோம். நமக்கு ஃப்ரீ டீசல் தானே?
ஃப்ரீ.
ஓ, நமக்கு ஃப்ரீ டீசல், கம்பெனி டீசல்.
நல்ல பேர்.
ஆறுக்கு சொல்கிறீங்க டீசல் கூட. ஓகே, இப்போ வந்து பெட்ரோல் செட்டுக்கு வந்துட்டோம். என்ன பெட்ரோல் செட்டில் இதுதான் பெட்ரோல் செட், எங்களுடைய ஸ்ரீலங்கன் பெட்ரோல் செட்.
இதான் பெட்ரோல் என்னடா?
எங்க எங்கால பக்கம்டா இது?
எந்த சைட் ஏரியா பாருங்க, இறங்கி பாருங்க, தட்டி பாருண்ணா எங்காலே.
எங்கால வர அந்த அந்த கை தானே எட்டி பாரு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மகா ஓயாவை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். உங்கள் பயணத்தில் மகா ஓயாவை தாண்டி அடுத்து வந்து மகியங்கனை ஏரியா, மகியங்கனைக்கு நுழைஞ்சு அடுத்தது வந்து எங்களுடைய கண்டிக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பயணம். கண்டியில் வந்து என்னென்ன இடங்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்டுவோம். ஸோ காட்ட முடிஞ்சால் காட்டிக்கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் இன்னொரு தகவல் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் அங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சு கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே கண்டியில் இருக்கக்கூடிய எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அங்கே மழை இல்லாத பட்சத்தில் நாங்கள் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். மழை பெஞ்சால் எதுவுமே செய்யலாது, உங்களுக்கு தெரியும். மழை பெஞ்சால் வீடியோ எடுக்க இயலாது, மற்றது நாங்களும் இடம் பார்க்க இல்லாத சுச்சுவேஷன் கொண்டு வரும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் காட்டக்கூடிய இடங்களை மட்டும் உங்களுக்கு நாங்கள் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்னு நான் சொல்லிக் கொடுறேன். இப்போவே இப்போ வந்து இந்த வீதியில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வளைவு நலிவு வளைவு நலிவு அப்படின்னு சொல்லி கரடு முரடான ரோட்டண்டு இல்லை, வளைவு தான் முதலாவது பிரச்சனையே. ஃபுல்லாக வளைவு நலிவான பாதைகள் தான் இங்கால ஃபுல்லாக மலைகளால் ஏறி போகிற பாதைகள் ஏற்றமாக இருக்கும், இறக்கமாக இருக்கும். அப்படியான பாதைகள் தான் இங்கே இருக்கும். ஃபுல்லாக கண்டின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லாக ஏற்ற இறக்கமாக தானே இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக. மற்றது இரண்டு சைட்டும் பார்த்தீங்கன்னா காடுகள், யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு சில இடங்களில் வந்து மக்கள் குடியேற்றம் இருக்குது. மற்ற மற்ற இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் குடியேற்றம் இருக்கா. நீங்கள் இப்போ பார்க்குற இடம் வந்து ஃபுல்லாக மக்கள் குடியேற்றமே இல்லாத இடம். ஒரு பக்கம் மேலே, ஒரு பக்கம் சரிவு, ஒரு பக்கம் மலை உள்ள பிரதேசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற திசையில் இடது பக்கம் வந்து மலையும் மற்ற திசையில் வந்து பள்ளமும் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே விலங்கு ஃபுல்லாக காடு. என்ன இதில் வந்து இரவு நேரங்களில் பயணிகள் எப்படி இருக்குமோ தெரியல. இப்போ பயண நேரத்தில் நல்லா இருக்குது, பகலில் வந்த குளிரும் நல்ல ஒரு கிளைமேட் அப்படி இருக்குது. ஆனால் இரவையில் எப்படி இருக்குமென்று சரியாக தெரியலை. நாங்கள் இரவு பயணம் செஞ்சுருந்தால் சொல்லியிருப்போம். இப்போ வந்து செட் வடிவான வளைவு வருதுன்னு சொல்லி போட்டிருக்குறாங்க ரோட்லேயே. பாருங்கள் அந்த வளைவுகள் எப்படியான வளைவுகளாக இருக்குமென்னு சொல்லி. இதில் வந்து முதலாவது என்னென்னு சொன்னால் டிரைவிங் செய்கிறது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வளைவுகள் மற்றது கண்டிக்கு போகிறதும் சரி, மலையகத்துக்கு போகிறதும் சரி, டிரைவிங் முதலாவது அனுபவமுள்ள டிரைவராகவும் இருக்கணும், மற்றது கவனமாகவும் இருக்க வேணும் என்று சொல்லி நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னா எங்களுடைய பயணத்தில் இப்போ ஆரம்ப பயணத்திலே உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னா வீதியில் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கி கொள்ளும். நிறைய விபத்துகள் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். பஸ் விபத்துகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சொல்ல தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் வந்து சேஃபாக தான் போய் கொண்டிருக்கிறோம். அந்தளவுக்கு ஸ்பீட் ஒன்றும் இல்லை, ஸ்லோ ஒன்றும் இல்லை, அளவாக போய் கொண்டிருக்கிறோம். ஸோ நல்ல ஒரு கிளைமேட், நல்ல ஒரு சுற்றுச்சூழல் என்ன, அதாவது பச்சை பசேல் என்று அப்படியே தெரியுது. முன்னுக்கு பார்க்கக்குள்ள மலையெல்லாம் பச்சை பசேல் அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணுக்கு எட்டக்கூடிய தூரத்திலே வந்து ஃபுல்லாக மலை இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாருமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ அடுத்து வந்து நாங்கள் வந்து போகிற இடத்தையும் காட்டிக்கொள்கிறோம். ஃபுல்லாக வந்து வீதியை காட்டினாலும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, எல்லோரும் பார்க்க மாட்டீங்க தெரியும். இருந்தாலும் நான் அவ்வளோத்தையும் காட்டிட்டுது. அடுத்து வந்து நாங்கள் போகிற இடத்துகளை உங்களுக்கு காட்ட போகிறோம். நாங்கள் வந்து eighteen bend, அதாவது பதினெட்டு வளைவு இருக்குது. கண்டியோட பதினெட்டாவது வளைவில் இப்போ பதினாலாவது வளைவை தாண்டி போகிறோம். வேணே இப்போ வந்து பதிமூன்றாவது வளைவுங்கிறது இங்கே பாருங்கள், வியூவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். ஸோ இப்போ வந்து உச்சியில் நிற்கிற மாதிரி, ஒரு மலை உச்சியில் நின்று கொண்டிருக்கிற மாதிரி ஒரு காட்சி. இது என்னென்னு சொன்னால் இதில் வந்து வாகனங்கள் நிறுத்தி கொள்ள இயலாது, ஏன்டா ஏத்தம் தானே. அதில் வாகனம் நிறுத்தி வீடியோ எடுக்க இயலாத சந்தர்ப்பத்தில் நாங்கள் வந்து வாகனம் ஓடக்குள்ளேயே வீடியோ எடுத்தபடி போய் கொண்டிருக்கிறோம்.
அது எத்தனையாவது பென்றா போகுது? பதிமூணாவது பெண் போகுது தானே?
வியூ எல்லாம் சூப்பரா இருக்குடா.
பதினாலாவது பெண்டில் போகிறோம், பதினாலாவது பெண்ட் தாண்டி போகிறோம். மிகவும் கவனமாக செல்ல வேண்டிய இந்த ரோடு வாரீங்கன்னு சொன்னால் இதில் இந்த ரோட்டில் வச்சு ஃபன் பண்ணாங்க யாரும். டிரைவிங் வந்து கவனமாக செய்ய சொல்லுங்க. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய ஃபுல்லாகவே ஒரு வியூ தெரியுது தானே.
இதை பார்க்கும்போது ஒரு அழகான இடமா தோணுதுண்ணே.
நல்ல வியூ.
அது உங்களுக்கு என்ன தோணும்?
எப்படி இருக்குண்ணா இப்போ நம்ம இடமெல்லாம் தெரியும் இருக்குங்க.
அது உங்களுக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுது உங்களுக்கு?
என்னதை சொல்றேன்னு தெரியும் அங்கே, அதுதான் நான் சொல்றேன்.
எனக்கு பயமா இருக்கு.
இங்கே பாருங்க, இங்க பார்த்தீங்கன்னா விளங்கும். இங்கே ஃபுல்லா எல்லா வியூவுமே வந்து ஃபுல்லா தெரியுது சரியா. என்ன சொன்னா ஒரு சின்ன ஒரு கண்ணாடியால காட்டுறோம். ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வியூவை ஃபுல்லா உங்களுக்கு காட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. மொத்தமா பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல பார்க் பண்ணலாம், நினைச்சா அதுல வாகனம் பார்க் பண்றதா பார்க் பண்ணி கொள்ளலாம். ஆஹ் இருந்தாலும் பார்க் பண்ணி எடுக்கக்குள்ள ஒரு பிரச்சனை ஒன்று சரியா. எடுக்கக்குள்ள ஏன்னா வாகனம் ஓடிக்கொண்டிருக்கக்குள்ள ஸ்மூத்தாக ஓடும், நின்று எடுத்தோம்னு சொன்னா பிரச்சனை. அதால இப்போ நிக்கலாம் போய் கொண்டிருக்கிறோம்.
அழகான நீர்வீழ்ச்சி ஒன்று வரும் தம்பி, முன்னுக்கு பாருங்களா.
இங்க பாருங்க எப்படி இருக்கு அந்த வியூவை பாருங்களா. பிரவீன் அண்ணா இருக்கலா? நிக்கிறியா?
ஆ இருக்கிறேன் இருக்கிறேன்.
ஆமா,
இல்ல இருக்கிறதா?
அந்த வியூவை கண்டு எனக்கு அந்த பேச்சு வருது இல்லை பது
எப்படி என்ன மாதிரி ஃபீலிங்
மெய் மெய் மறந்து இருக்காரு
மெய்
மெய் மறந்து
பாரு.
மறந்து இருக்கிறீங்க.
வேலை பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
நீண்ட நாள் ஆசை தானே எப்படி அவர் இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. முதல் வந்திருக்கீங்களாண்ணா?
ஆசைதான்.
ஆசையை விட தம்பி எதிர்பார்ப்புடா, எதிர்பார்ப்பு.
முதல்
இரண்டா எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா போகணும்.
எதிர்பார்ப்பு அது அதான் அதுதான் அதுதான் அதுதான்
தம்பி சுவி இருக்கான், கஜி இருக்கான், சுயன் இருக்கான்.
முதல் பஸ்ல வந்துடா நாங்க ரிப் வந்து நாங்க.
அவன் அவனை பாரு, பின்னுக்கு
ஆனா வைப்
அது எப்படி வெற்றிமை
குரலமா இருக்கான் அவன்.
வைப் மூட் வந்து இந்த அளவு இல்லை, இந்த அளவு இல்லை.
இன்னும் இல்லையா? இப்போ வந்து ஏழாவது வளைவுல போறோம்னா இன்னும் ஆறு வளைவு இருக்கு நமக்கு.
இந்த ஆறு வளவு வளவு
ஓ ஆறு வளைவு இருக்குன்னு சொல்லக்குள்ள இன்னும் பன்னெண்டு வளைவு தாண்டிட்டோம்.
பன்னெண்டு தாண்டி தம்மனு அந்த இது ஏழாவது
ஓ பன்னெண்டு வளைவு ஏறி வந்துட்டோம் நம்ம சரியா?
அவன் அழகா அழகா காட்டுங்க, அழகா காட்டுங்க.
ஏழு இன்னும் ஏழு போட்டியா?
இவங்க பார்த்துருக்க மாட்டாங்க.
ஓ ஏழு ஏழு ஓட்டியா.
என்னடா நம்ம வியூஸ் பார்த்துருக்க மாட்டாங்க இந்த இதுகளை. கொஞ்சம் படி அழகா காட்டுங்க.
நிறைய பேர் வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்காது என்ன.
இல்ல பார்த்துருப்பாங்க, கனகாலமா இருக்கும் இப்ப.
ஏன்னு சொன்னா என்ன தெரியுமா, நான் பார்க்கக்கூடிய மாதிரி கிடைக்காத என்னென்ன பிரச்சனைன்னு சொன்னா இதால பஸ் பயணம் இல்லை.
ஆமா
நம்மளோட மட்டக்களப்புல இருந்து போறார்கள் வந்து மாத்தளை போய் தான் போவாங்க.
ஆமா, மாத்திரை மற்ற வழியால.
மாத்தளை போய் மாத்தளையில இருந்தா கண்டி போவாங்க. ஏன்னா இந்த ரோடு போகிற பஸ் குறைவு.
ஆமா,
ஏன்னா ரோடு ஏற்றும் தானே, அதில் பஸ் எல்லாம் வந்து இதால் போகிற நம்ம ட்ரிப் போகிற ஆட்கள் மட்டும் இதால் போவாங்க. நிறைய வாகனங்கள் போய் கொண்டிருக்கேனே. மற்றது எப்படி இருக்கு நம்ம ஏரியா கிளைமேட்டோட எப்படி இருக்கு இந்த ஏரியா கிளைமேட்
Climate okay
climate okay தம்பி, ஓகே.
கிளைமேட் டிஃபரெண்டா இருக்கு.
எப்படி இருக்கு?
அதாவது இந்த டிஃபரெண்ட் இந்த இந்த கிளைமேட் ஓகேடா.
ஓகே தானேடா.
ஒரு அதிகமான குளிரும் இல்லை, அதிகமான சூடும் இல்லை, ஒரு இடைப்பட்ட மீடியமா இருக்கு.
பொரியெல்லாம் போய் கொண்டிருக்கு ஃபுல்லாக மண்ணேத்துற என்ன
அது லோடிங் ப்ரோ.
ஃபுல்லாக வாகனம் வந்து ஒன்று இருக்குது. ஓவர்டேக்லாம் பண்ணல, அது ஃபுல்லாக ஒன் ட்ராக் பார்த்தீங்களா? என்ன ஸ்ரீலங்காவில் ஒரு ரூல்ஸ் இருக்கு என்னன்னு சொல்லி பார்த்தா, இந்த கீழே தெரியுது நடுவில் இருக்கிற ஒரு கோடு, அது நேர்கோடாக இருக்குமென்னு சொன்னா, அது தொடர் கோடாக இருக்குமென்னு சொன்னா இதில் ஓவர்டேக் பண்ணி போயிடலாம். என்னன்னா டிரைவராக சொல்லணும். ஓகே, அஞ்சு வேலை வேணா இன்னும் இருக்கு. வந்து எல்லாரும் வந்து இதுல இருக்கிறாங்க. ஜது அண்ணா, ஜிது அண்ணா, பிரவீன் அண்ணா, இந்த உஜானு, சுபியா சுபியா வந்து கனகாலத்துக்கு அப்புறம் காட்டுறீங்க வேணா.
பின்னுக்கு போய்
ஓ
இது சுபியா வந்து கனகாலத்துக்கு அப்புறம் கொண்டாந்துருக்கிறோம் வீடியோவுக்கு.
அவர் ஆள் நாட்டில் இல்லை,
உங்க ungal sako சுபிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால அவர் இன்றைக்கு தங்கனாலே ப்ரோ காட்டுறோம்.
கனகாலத்துக்கு அப்புறம் அவர் கொஞ்சம் உடல் சரியில்லாத காரணத்தால இன்றைக்கு வந்து ஆளை கட்டாயப்படுத்தி கொண்டு வந்துருக்கேன் வேணே.
ஓம் ஓம் ஓம். அவரு மற்றது புது நியூ அப்பாயின்மெண்ட் ஒரு ஆள்.
சுபி என்ன மாதிரி எப்படி இருக்கு ஃபீலிங்?
அடுத்து தம்பி தம்பி மின்னுக்கு இருக்கிறார், திறனு தம்பி.
நம்மளோட மிக்கி மேன்
அடுத்து ungal sako பிது, ungal sako ஜிது. அடுத்தது நம்மட ungal sako பிரவீன். அடுத்து உஜானு, ungal sako உஜானு.
ungal sako
என்ன செய்ய போறோம் இப்ப நம்ம?
ஃபன் பண்ண போறோம். ஃபன் பண்ண போறோம்.
சத்தமா கேட்கல கேட்கல.
ஃபன் பண்ண போறோம்.
ஆமா ஆமா
கேட்கல சத்தமா.
கண்டிக்கு போக போறோம்.
வந்து eighteen பேர் தாண்டிட்டோமா? எத்தனை பேர் என்ன டிரைவர்? அவர் டிரைவிங் போக்கஸ் இருக்கிறானே. ஆ நாலாவது பெண்ட் அண்ணா, இன்னும் நாலாவது பெண்ட் வருது.
ஆமாதான்.
இன்னும் வந்து மூன்று பெண்ட் இருக்கு நம்ம கழிய வண்டி.
இந்த நாலு வெண்டு இருக்கிறேன்
இன்னும் மூன்று பெண் தாண்ட வண்டி இருக்கு. சரியா?
தாண்டா சரி.
இல்லை நிக்க போறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, இதுல நிப்பாட்ட எல்லாம் இல்லை.
நிக்க தேவையில்லை. ஓகே,
எல்லா வீட்டுல நிப்பாட்டி. ஆமா, ஒவ்வொரு இடத்துலயும் பார்க்கிங்.
இன்னும் வந்து மூன்று வளைவுகளை தாண்ட வேண்டி இருக்கு. இதுல பாருங்க, இந்த போட் போட்டிருக்காங்க. சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சூம் பண்ணிடலாம் நினைக்கிறேன். இதுல உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த போட் போட்டிருக்காங்க, மண் சரிவு ஏற்படும் அபாயம் என்ன
ஓ, முன்னால மண் சரிவு ஏற்படும் அபாயம் இல்லை போட் போட்டிக்கிறாங்க.
ஆ அப்படின்னு சொல்லி போட்டே போட்டு காட்டிருக்கிறாங்க.
மண் சரிவு ஏற்படும் பது நீங்க என்ன செய்வீங்க இந்த சந்தர்ப்பத்துல?
அதுல ஞாபகப்படுத்தி ப்ரோ. இங்க பாருங்க, கல்லெல்லாம் கல்லெல்லாம் விழுந்து கிடக்கு. டிக் டிக் நிமிடங்கள். இங்க பாருங்க,
ப்ரோ உங்களுக்கு விளங்கலையா பது? என்ன கேட்கிறவன்டா, இந்த நேரத்துல மண் சரிவு உங்களுக்கு முன்னுக்கு ஏற்படுதுண்டா நீங்க என்ன செய்வீங்க?
பிரேக் டக்குன்னு என்ன
வீடியோ எடுப்போம்.
நீங்க வீடியோ எடுப்பீங்களா இல்ல போன தூக்கி போட்டு ஓடுவீங்களா?
எங்க ஓடுற ப்ரோ? ஓட இயலாது.
சொல்லுங்க ப்ரோ.
இல்ல இல்ல, எங்க ஓட இயலும் சொல்லுங்க.
நாங்க வீடியோ எடுத்து காட்டுவோம்.
இங்கால விழுந்தா பள்ளம்.
பது டக்குன்னு ஹேண்ட் பிரேக்கை பிடிச்சி இழுத்து விட்டீங்கன்னா சரி.
இல்ல இங்கால பள்ளம். சரி, இங்கால பள்ளம், நடுவுல நிக்கிறோம். எங்க ஓட இயலும்? ஓட இயலாது.
மனுஷரி இருந்தா கோன் அடிக்கும்.
போன் அடிக்கா.
மண்சரி மண்சரி கோன் அடிப்பவனே.
தமிழ் யூடியூபர்கள் முதல் முறையாக நுவரெலியா பயணம்.
நம்ம அறிவாளி நம்மளோட வச்சாங்க.
ஓ இல்ல, மண்சரி வந்தா மண்சரி கோன் அடிக்கிறேன், கொஞ்சம் நிக்க சொல்லி. எப்படி ஆகணும் பாருங்க. என்ன
தோண்ட
இங்க பாருங்க, எங்கட டிரைவர் அண்ணா அவர் தான் ஃபுல்லா டிரைவிங் செஞ்சு கொண்டிருக்கிறார். சரி, அவரை இப்போ வந்து வீடியோல டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபுல்லா டிரைவிங்ல இருக்கிறபடியா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ungal sako வினித்தண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாரும் எங்களுடைய ungal sako team என்ன, எல்லாரும் வந்து
ஆமா ஆமா, ungal sako டீம்ன்றதை விட ungal sako உசுறுகள் என்று சொல்லலாம்.
உசுறுகள் என்ன,
உசுறுவல் உசுறுவல்.
உசுறுகள் உசுறுகள்.
கொடியல் மாஸ்
ஓகே, இப்போ வந்து மூன்றாவது வளைவு, அதாவது மேலே இருந்து மூன்றாவது வளைவா.
கொடியல் மாஸ்
இப்போ வந்து க்ளோஸ் பண்ண போகிறது வந்து மூன்றாவது வளைவு. அதில் என்னன்னா இங்கால வந்து எங்களோட பிள்ளைகள் வந்து என்ன பார்க்க போறீங்க?
வியூ பாயிண்ட் பார்க்க போறோம். ஃபுல்லா ஃபுல்லா வியூ பார்க்க போறோம்.
வியூ பாயிண்ட் வியூ பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி
என்ன
Kandy view, Kandy Kandy view தான்.
eighteen மேல இன்னும் எயிட்டீன் மேல இன்னும் இரண்டு பெண் இருக்கேன் நானே.
ஓ என்ன
இன்னும் இரண்டு ரெண்டு இருக்கு.
ஓ
ஆமா.
ஏன்னா நம்ம டீம் தான் பின்னால போய் கொண்டிருக்காங்க. அவங்களையும் போயிட்டு சந்தி பார்க்கல.
இங்க பாருங்க எவ்வளோ ஃபன் பண்ணுறாங்க. என்னடா ரோட்டால் தண்ணி ஓடுது, முகங்களை போகிறாங்களா?
மற்ற என்னன்னா வேனுக்கு எப்படியும் கல் வைக்கணும். கல் வைக்காடி எப்படியும் வலித்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்ன ம்
வாகனத்துக்கு கல் வைக்கணும் என்ன, அதனால
டேய் காண்டா, டேய் வீடாடா கட்ட போறீங்க, விடுங்கடா. ரெண்டு கல்ல வைங்க டயருக்கு, ரெண்டு டயர்
இதான் நாங்கள் வந்து வாகனம் என்ன, வாகனத்தையும் காட்டத்தானே வேணும்.
சுத்தி காட்டுங்க. பது
இதான் எங்களுடைய வாகனம், நாங்கள் வந்து லக்ஸரி வாகனம் என்ன.
கனவு ஆகணும்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பெண்ட் என்ன,
எயிட்டீன் பெண்ல இன்னும் ரெண்டு பாக்கி இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ரெண்டு பெண் இருக்கு.
ரெண்டு பெண்ட் இருக்குது. இது வந்து இதான் உயரம் பண்ணா.
இதானா
ஓ இது உயரம் அங்கால வந்து கொஞ்சம் சமத்தனமாக போகும் சரியா?
நம்ம இப்போ இருக்கிற வந்து தான் ஹையஸ்ட் ஹையஸ்ட்.
ரெண்டாவது பெண்டு. ஓ கரெக்ட். அங்கே இனிமேல் உயரம் தான் இல்லைன்னு இல்லை, ஏன்னா இனி ஏறி தான் போகிறோம், ஃபுல்லாக மலையால் ஏறி தான் போகிறோம்.
ஓ இப்போ நமக்கு அந்த பார்க்கக்கூடிய வியூவில் வந்து இதான் பெஸ்ட்டு, பெஸ்டான இடம் என்ன பது.
இவ்வளோ தான். என்ன என்ன இருக்கு இந்த க்ரோஸ் அடிச்சிருக்காங்க நீ, இந்த க்ரோஸ்லாம் தெரியும் நம்ம விவோ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆமாம். ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்த ரோடெல்லாம் தெரியும்.
இதுலேருந்து விழுந்தோம்னா செத்துருவோமாடா, இல்லை தப்புவோமா?
கீழே எத்தனை அடி ஆகணும் தெரியுமா?
இல்லை சும்மா கேட்ட தள்ளி கிள்ளி விட்டுறாரு,
இருநூறு அடி, இருநூறு இருநூறு அடி கூட இருந்தாண்ணா அது.
கூட தான் இருக்கும். என்ன
ஓ அஞ்சூறு ஆயிரம் அடி கிட்ட வருமான்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்னெல்லாம் வரைஞ்சி வச்சுக்காங்கண்ணே. இது என்னத்துக்கு தெரியுமா?
யாரோ சித்
இது அந்த மண் சரிவை தடுக்கிறதுக்காக போடப்பட்ட சுவர் தான் இது.
ஆ சுவர் பிள்ளையெல்லாம் கடும் பைப்பில் அங்கே பாத்தியா? ஆ ஃபோட்டோ ஷூட் ஒன்று நடக்குது, ஃபோட்டோ ஷூட்.
எல்லாரும் வந்து ஃபுல் பயப்படுங்க ஃபோட்டோ ஷூட்ல இருந்து.
அங்கே ஜது இந்த பொங்கோ கையில் வச்சு பாத்திக்க ரோல்.
இங்கே காட்டுங்க. இப்போ உஜானு நம்மளோட கேமராமேன் உஜானு தான் வீடியோ எடுத்துக்கொண்டீங்க. இங்கே காட்டுங்க எப்படி வியூ அப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே அன்எக்ஸ்பெக்டட் நினைச்சு பார்த்தீங்களா அப்படி ஒரு வியூ கிடைக்குமான்னு?
சரி நினைக்கலண்ணா
எல்லாமே தெளிவாக தெரியும். என்ன இது எப்படி இருக்கு என்ன தடுக்கிறேன் ப்ரோ.
வியூ பார்த்தா
இங்கே வாங்க டேஞ்சர் போனா போயிடும் ஒன்றும் செய்யலை.
உண்மையா வைத்தடா
ஏன் மாட்டா வாங்க ஓடு நீங்கள் ஆடுற வாட்டா வைத்தா அஞ்சா இருக்கு இச்சா இருக்கலாம்.
ஒத்த வாட்டாவோட தெரியும்.
ஒத்த வாட்டா முதலாவது பண்ணா ஒத்த வாட்டா கீழுக்கு போய் தான் கீழுக்கு போய் கீழுக்கு போய் எடுக்கிற பிளான் பண்றேன்.
இதே இப்போ நம்ம நம்ம டைட்டில் ஒன்று வைக்கணும், ஒற்றை கால் ஒற்றை வாட்டாவுடன் இது
கீழே போன மேலே வரையில இப்போ பார்த்தீங்கன்னா குரங்கோட விளையாட போய் ஒரு வாட்டா கீழே ஓடுதா. இது இது என்ன இது ஒன்று வச்சு ஒன்று செய்யலாம் நீ.
வாட்டா காலில் ஐம்பது ரூபா இதை எடுத்துக்க.
போடுறான்.
ஆ என்ன கொண்டு வாங்க.
ஆ எவ்வளோ பெரிய மனசு இது உங்களுக்கு.
இங்கே பாருங்க நம்ம
நண்பர்கள் நண்பர்கள்
குரங்குக்கு வாட்டா கொடுத்தீங்க நண்பனே.
நண்பர்கள் எல்லாம் தெரியுறாங்க.
மனசுக்கு தான்டா காஜி.
மனைவி தாங்க.
எனக்கு தெரியும் கஜியை கூட்டிட்டு வந்தது இதுக்கு தான்.
இதுக்கு தான் போட்டோ பிடிக்கிறது தான்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான வியூவுக்கு வந்துட்டோமே. இதெல்லாம் ஃபோட்டோ ஷூட் அண்ணாக்கில் பாருங்க, கண்ணாடியில் அடிச்சு
அங்க வேலை நடக்குது.
நாங்கள் போட்டோ வீடியோ காலு அது போட்டோ வீடியோ காலு.
கண்ணாடியில் அடிச்சு அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, கத்தார் போய் பாருங்க எப்படி இருக்காரு.
நீங்க பாட்டுங்க இருந்தாலும்.
ஏங்க நுவரெலியாவுக்கு வாங்க.
ப்ரோ எங்க வந்தீங்க?
ஓம் ப்ரோ, நாங்கள் கண்டிக்கு ரிப் வந்திருக்கிறோம். அவ்வளோதானே?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளோவே தான்.
அவ்வளவுதான்.